அத்திப்பழத்துல ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கு. இது மாதிரி கொஞ்சம் அத்திப்பழத்தை சூப்பர் மார்க்கெட்லயோ இல்ல நாட்டு மருந்து கடையிலயோ வாங்கிக்கோங்க. இது அப்படியே சாப்பிட்றதை விட முன்னாடி நாள் நைட்டு 5-6 அத்திப்பழ துண்டுகளை ஒரு பவுல்ல போட்டு நைட் ஃபுல்லா ஊற விட்டுருங்க. நெக்ஸ்ட் மார்னிங் பழம் தண்ணியில நல்லா ஊறி இருக்கும். அந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த பழத்தையும் சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு செரிமான பிரச்சனையே வராது. அதனால மலச்சிக்கல் ப்ராப்ளமும் இருக்காது. குடல் இயக்கம் சீரா இருக்கும். உடல் எடையை குறைக்கும். ஏன்னா இது பசி உணர்வை கட்டுப்படுத்தும். கால்சியம் குறைபாட்டை நீக்கும். எலும்பு தேய்மானம், மூட்டு வலி இதனால வர கெட்ட கொழுப்பு குறைச்சி இதயம் சீரா செயல்பட உதவும். அதனால மாரடைப்பும் வரதையும் தடுக்கும். பெண்கள் கர்ப்பம் தரிக்க வாய்ப்பு அதிகமா இருக்கக்கூடியது. மார்பக புற்றுநோயை தடுக்கும். ரத்த அழுத்தம் சீராகும். ஹீமோகுளோபின் அளவை இது அதிகப்படுத்தும். பாலுணர்வையும் தூண்டக்கூடியது. அண்ட் கல்லீரல் வீக்கத்தை, உடல் சோர்வையும் நீக்கக்கூடியது. கண்டிப்பா இதை ட்ரை பண்ணுங்க.